Hi friends, welcome to Murugamma samayal. இன்றைக்கி வந்து chana masala gravy, வெள்ளை கொண்டக்கடலை கிரேவி. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி பரோட்டாக்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சென்னா வந்து நான் காலையிலே ஊற வச்சுட்டேன். ஒரு அஞ்சாறு, நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டு ஊற வச்சுருங்க, இல்லை நைட்டு செய்கிறதா இருந்தால் காலையிலே ஊற வச்சுருங்க. கொட்டையை நான் ஊற வச்சாச்சு. ஒரு ஆறு மணி நேரம் ஆயிருக்கும் இது ஊற வச்சு. இப்போ இது குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சுக்கினேன். ஒரு பத்து விசில் விடுங்க, நல்லா வெந்துடும். கொட்டை சென்னா நல்லா வேகணும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி இது தனியாக எடுத்து வச்சிடலாம். கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, பிரிஞ்சி இலை ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு வெங்காயம் நான் அரைச்சி வச்சுக்கிறேன், இதை போட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலரிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூனு. தனியாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு. கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் கரம் மசாலா இல்லைன்னா சென்னா மசாலாவே கடையில் கிடைக்கும், அது போட்டுக்கலாம் ஒன்றரை ஸ்பூனு. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி ரெண்டு அரைச்சி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா மூடி வச்சிடலாம். மசாலா நல்லா கொதிக்கிட்டோம். அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு மசாலா நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம்.
நல்லா கொதிச்சாச்சு. இப்போ வேக வச்ச சன்னாவை போட்டுக்கலாம். சன்னாவை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு புடி சன்னாவை நான் எடுத்து வச்சுருக்கிறேன் கடைசியாக போடுறதுக்கு. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே கொதிக்கிட்டோம். மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நான் வந்து ஒரு பிடி க சன்னாவை எடுத்து வச்சேன்னு சொன்னேன்ல, அது வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நல்லா ஒன்றும் பாதியமாக நான் அரைச்சிருக்கிறேன். அதை கடைசியாக போட்டுக்கலாம். இது உங்களுக்கு இந்த மாதிரி தேவையாக இருந்தால் நீங்கள் இது பண்ணி கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி இருக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா மொத்தமே கொ அப்படியே போட்டுடலாம். இது கொஞ்சம் அரைச்சி போட்டால் கொஞ்சம் நல்லா திக்னஸாக வரும் குழம்பு. அதனால் இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை இது கூடலாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் பூரிக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பரோட்டாக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை லாஸ்ட்டாக தூவிடலாம்.